தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். சோத்துக்குள்ள பாத்தியை கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. சோத்துக்குள்ள பாத்தியை கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். சிங்காருன்னு ஊரு அது சென்னைன்னு பேரு, ஊரை சுற்றி ஓடுதையா கூவாறு. சிங்காருன்னு ஊரு அது சென்னைன்னு பேரு, ஊரை சுற்றி ஓடுதையா கூவாறு. தொட்டாலுங்கை மணக்கும் தொட்டா இடம் பூ மணக்கும், பூன்னு பேரு சொன்னா சொன்னவங்க வாய் மணக்கும். தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். சோத்துக்குள்ள பாத்தியை கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. தோட்டுக்குள்ள பாத்தியை கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. கல்லூரிக்கு போனா கன்னி பொண்ணு மீனா, கல்லூரியில படிச்சதுல கர்ப்பமானா. கல்லூரிக்கு போனா கன்னி பொண்ணு மீனா, கல்லூரியில படிச்சதுல கர்ப்பமானா. கட்சிகள் வாங்கி இங்க கட்டடங்கள் வச்சிருக்கு, கல்யாண கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கட்டாந்தர தான் இருக்கு. கல்யாண மண்டபங்கள் கட்டி வச்சு காத்திருக்கு, கைகளிலே காசு இல்லை கன்னி பொண்ணு மிட்டிருக்கு. இன்னமும் கதைய சொல்லட்டுமா, குப்பைய கூடைய அள்ளட்டுமா? இன்னமும் கதைய சொல்லட்டுமா, குப்பைய கூடைய அள்ளட்டுமா? சொல்வது ஒன்று செய்வது ஒன்று, பட்டணம் கையை சுட்டதானே. தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். சொத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. சொத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். சிங்காரன்னு ஊரு அது சென்னைன்னு பேரு, ஊரை சுற்றி ஓடுதையா கூவாறு. சிங்காரன்னு ஊரு அது சென்னைன்னு பேரு, ஊரை சுற்றி ஓடுதையா கூவாறு. தொட்டாலுங்கை மணக்கும் தொட்டா இடம் பூ மணக்கும், பூன்னு பேரு சொன்னா சொன்னவங்க வாய் மணக்கும். தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். தோட்டுக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. சொத்துக்குள்ள பாத்திய கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. கல்லூரிக்கு போனா கன்னி பொண்ணு மீனா, கல்லூரியில படிச்சதுல கர்ப்பமானா. கல்லூரிக்கு போனா கன்னி பொண்ணு மீனா, கல்லூரியில படிச்சதுல கர்ப்பமானா. கட்டிடங்கள் வாங்கி இங்க கட்சிகள், கட்சிகள் வாங்கி இங்க கட்டிடங்கள் வச்சிருக்கு. கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கட்டாந்தர தான் இருக்கு. கல்யாண மண்டபங்கள் கட்டி வச்சு காத்திருக்கு. கைகளிலே காசு இல்ல கன்னி பொண்ணு முட்டிருக்கு. இன்னமும் கதைய சொல்லட்டுமா, குப்பைய கூடையை அள்ளட்டுமா? இன்னமும் கதையை சொல்லட்டுமா? குப்பைய கூடையை அள்ளட்டுமா? சொல்வது ஒண்ணு செய்வது ஒண்ணு, பட்டணம் கையில் சுட்டதானே. தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன், சொத்துக்குள்ள பாத்தியை கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. சொத்துக்குள்ள பாத்தியை கட்டுற பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக இல்லாட்டி மனசு கெட்டுடு கெட்டுடுமே. தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன், தோட்டத்துல பாத்தி கட்டி பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.